சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் ஃபைனான்சியலாக உங்களுக்கு பெரிய கிரைசிஸ் ஒன்றும் இல்லை. உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த வாரத்தில் எவ்வளோ சம்பாரித்தாலும் ஏதாவது ஒரு மிச்சம் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. குறிப்பாக இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் முன்னேற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு உருவாகும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையுமே சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி பரவாயில்லாமல் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இந்த வாரம் ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க. குறிப்பாக இதில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க ஓரளவுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இந்த வாரத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்களும் கூடும். உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் உருவாகும். சொந்த பிஸ்னஸுமே நல்லா இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், பெரிய ப்ராஜெக்டை வச்சுருக்கிறவங்க இந்த வாரம் அந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில் பண்ணுங்கள், நல்லாவே உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு, தன வரவு இருக்குது. முன்னோருடைய சொத்துக்கள் இருந்தால் அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. நீங்கள் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறைய உருவாகும். இந்த வாரத்தில் யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த வாரத்தில் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இந்த வாரம் அமையும். சமுதாயத்தில் நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த வாரம் உருவாகும். இதெல்லாமே நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரத்தை உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் நல்லா இருக்கும்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட உங்களுக்கு தொழிலில் தகராறு, தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மை என்பது இருக்கும். அதனால் தொழிலில் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். துர்க்கையும் சிவனையும் வழிபாடு பண்ணுங்கள்.